ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினாறு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மகாரதி நிலையின் லட்சணம். பாப்தாதா கேட்குறாங்க, இந்த நேரம் அனைவருடைய மனசில் கேட்பதற்கான விருப்பம் இருக்குதா அல்லது சமமாக ஆகணும் என்பதற்கான விருப்பம் இருக்குதான்? கேட்டதுக்கு அப்புறம் ஒவ்வொரு விஷயத்தையும் உள்ளடக்கிறதுனால சமமாக ஆகிடுறாங்க. மேலும் உள்ளடக்கிறதுனால எதிர்கொள்ளும் சக்தி தானாகவே சுலபமாக வந்துடுது. எதிர்கொள்ளும் சக்தினால அனைத்து விருப்பங்களில் இருந்து இயல்பாகவே விடுதலை கிடைச்சிருது. அப்படி தன்னை அந்த மாதிரி விடுபட்ட ஆத்மா அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்களா? எந்த விதமான பந்தனமோ தன் பக்கம் கவர்ந்து இழுக்கவோ இல்லையே. பந்தனத்திலிருந்து விடுபட்டவங்க தான் யோகம் நிறைந்தவங்களாக ஆக முடியும். ஒருவேளை ஏதாவது சுபாவம், சமஸ்காரம், நபர் மற்றும் சாதனத்தின் பந்தனம் தன் பக்கம் ஈர்ப்பு செய்யுது அப்படின்னா தந்தையினுடைய நினைவின் ஈர்ப்பு எப்பொழுதும் இருக்க முடியாது. எதனுடையாவது வசமாகும் நேரத்தில் அந்த ஆத்மாவை பற்றி இவர் வசமாக இருக்கிறார் அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் சொல்லப்படுது. வசமாவது என்பதும் ஐந்து பூதங்களின் கூடவே ராயல் ரூபமான பூதம். எப்படி பூதங்களுடைய பிரவேசம் ஆகிறதுனால தன்னுடைய சுபாவம், தன்னுடைய காரியம் மற்றும் தன்னுடைய சக்தி மறந்துடுதோ, அதே மாதிரி ஏதாவது விஷயத்தின் வசமாகிறதுனால இந்த மாதிரியான நிலை உருவாகிடுது. வசீகர மந்திரம் கொடுப்பவர் ஒரு பொழுதும் வசமாக முடியாது. அப்படின்னா எங்காவது வசமாகியோ இருக்கலையே அப்படின்னு இப்போ சோதனை செய்யுங்க. இன்றைய நாட்களில் பாப்தாதா விசேஷ காரியத்தில் மிகவும் பிஸியாக இருக்கிறார். அது என்ன காரியமாக இருக்கும்? எந்த காரியத்திலும் தந்தையோடு குழந்தைகளுடைய சம்பந்தம் இருக்கும் இல்லையா? அப்படின்னா தன்னுடைய சம்பந்தப்பட்ட காரிய நிகழ்ச்சியை தெரிந்திருக்கலையா? அமர்ந்த வேலையில் எப்போ தந்தையிடம் குட் மார்னிங் மற்றும் ஆன்மீக உரையாடல் செய்ய வரீங்க அப்படின்னா அந்த நேரம் அனுபவம் செய்வதில்லையா? அல்லது அந்த நேரம் பெறுவதிலேயே அதிகமாக பிஸியாக இருக்கீங்களா? என்ன உணர்வு ஏற்படுது? தற்சமயம் இறுதி முடிவுக்கான நேரம் அருகாமையில் வந்துட்டுருக்கு.
இறுதி முடிவில் லாஸ்ட் மற்றும் ஃபாஸ்ட், அதாவது கடைசியில் இருக்கிறவங்க மற்றும் வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறவங்க, இருவரின் பிரத்யட்ச ரூபம் காட்சியாக தென்படுது. பாப்தாதா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழந்தையினுடைய செட்டிங் மற்றும் ஃபிட்டிங் இந்த இரண்டினுடைய விஷயங்களையும் பார்க்குறாங்க. சிலர் தன்னைத்தானே செட் செய்ய முயற்சியும் செய்கிறாங்க. ஆனால் ஃபிட்டிங் சரியாக இல்லாத காரணத்தினால செட்டிங்கும் ஆகிறது இல்லை. ஃபிட்டிங் என்றால் என்ன மற்றும் செட்டிங் என்றால் என்ன, இதையும் நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க இல்லையா? ஈஸ்வரிய மரியாதைகளின்படி தன்னைத்தானே நடத்துவித்துக் கொள்வது என்பதை ஈஸ்வரிய மரியாதைகளில் ஃபிட்டிங் செய்வது. இந்த மரியாதைகளின் ஆதாரத்தினால மனநிலையின் செட்டிங் ஆகுது. பாப்தாதா எப்பொழுது வரிசை கிரமமான மகாவீரர்களை பார்க்குறாங்க அப்படின்னா மற்றும் மகாரதிகளின் மகாரதி ஆசனத்தை செட்டிங் செய்கிறாங்க அப்படின்னா என்ன பார்க்குறாங்க? ஏதாவது விஷயத்தின் மற்றும் மரியாதையினுடைய ஃபிட்டிங் இல்லாத காரணத்தினால சீட்டில் செட் ஆக முடியல. இந்த நேரம் சீட்டில் இருக்கிறாங்க மற்றும் அடுத்த நேரம் சீட்டில் இருப்பதற்கு பதிலாக ஏதாவது இடத்துல தென்படுறாங்க. அப்படி பாப்தாதா இந்த காரியத்தில் பிஸியாக இருக்கிறாங்க. நம்பிக்கைக்கு உரியவர்களாக அதிகமானோர் தென்படுறாங்க. மேலும் வரிசையும் மிக பெரியதாக தென்படுது. ஆனால் எடுத்துக்காட்டு சொரூபமாக ஒரு சிலர் தான் இருக்கிறாங்க. நம்பிக்கைக்கு உரியவராக ஆவதற்காக முக்கியமான முயற்சி எது? மிகவும் சுலபமான முயற்சி தான். ஆனால் தன்னுடைய பலகீனங்களின் காரணத்தினால சுலபமானதை கடினமானதாக ஆக்கி விடுறாங்க. ஒவ்வொரு விஷயத்துல குழந்தைகள்கிட்ட இருந்து என்ன ஒரு எதிர்பார்ப்பு தந்தைக்கு இருக்குது, அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவது தான் நம்பிக்கைக்கு உரியவராவது. தந்தையினுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவது குழந்தைகளை பொறுத்தவரை கடினமாக இருக்குமா என்ன? குழந்தைகளுடைய ஜென்மம் ஏற்படுவதே தந்தையினுடைய விருப்பங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்காகத்தான். தந்தையினுடைய எதிர்பார்ப்புகள் விருப்பங்களை நிறைவேற்றுவதுதான் குழந்தைகளுக்கு தன்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியமாக இருக்குது. இதைத்தான் வேறு வார்த்தைகளில் குழந்தைகள் தந்தையை வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நம்பிக்கைக்கு உரியவராக ஆவது உங்களுடைய பிராமண வாழ்க்கையின் முக்கிய லட்சியம். எப்பொழுது பாப்தாதா ஒவ்வொரு அடியின் பின்னால் லட்சக்கணக்கான அடிகள் அவரும் சகயோகியாக ஆகி தைரியம் மற்றும் உற்சாகத்தை அதிகரிக்கிறார் என்றால் பின்பு ஏன் கடினமானதாக ஆகும்?
எப்பொழுது உலகின் அனைத்து கடினங்களையும் சுயம் நீங்களே அகற்றுபவர்களாக இருக்கீங்க மற்றும் கடினமான விஷயத்தை சுலபமானதாக அனுபவம் செய்விக்கக்கூடியவங்க அப்படின்னா அந்த மாதிரி அனுபவ மூர்த்திகளுக்காக எந்த ஒரு விஷயமும் கடினமானது என்று அப்படி யோசிக்க கூட முடியாது. கடினம் என்று தெரிந்து கொள்வது காலாட்படையினுடைய அனுபவம் என்பது சரிதான். ஆனால் இப்பொழுது தன்னை ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒருவர் இன்னொருவரை விட எந்த விதத்திலும் குறைந்தவர் அல்ல அப்படின்னு நினைக்கிறீங்க. அதாவது ஏதாவது விதத்தில் தன்னை மகாரதி அப்படின்னு நினைக்கிறீங்க. கடைசியில் வந்தவர் வேகமாக செல்வதனுடைய லட்சியத்தை வைக்கிறார் என்றால் மகாரதி ஆனார் இல்லையா? எந்த விஷயத்திலும் தான் யார் எதிரிலும் தலை குனிவது மற்றும் தன்னுடைய குறையை உணர்வது நல்லதில்லை அப்படின்னு நினைக்கிறீங்க. தன்னை பிரசித்தி ஆக்குவதற்காக ஒவ்வொரு விஷயத்தையும் நிரூபிக்கிறீங்க அப்படின்னா இது என்னன்னு சொல்றது? தன்னை காலாட்படை என்று நினைக்கிறீங்களா? காலாட்படை அப்படின்னா மெதுவாக முன்னேறி சென்று கொண்டிருக்கிறவங்க அப்படி நினைக்கிறீங்களா? அல்லது ஏதாவது ரூபத்தில் மகாரதி அப்படின்னு நினைக்கிறீங்களா? மகாரதி அப்படின்னா முன்னுக்கு போயிட்டு இருக்கிறவங்க அப்படி நினைக்கிறீங்களா? நிரூபிப்பவர் என்றால் பிடிவாதம் செய்பவர். இந்த மாதிரி ஒரு பொழுதும் பிரசித்தி ஆக முடியாது. பிடிவாதம் செய்பவர் ஒரு பொழுதும் வெற்றி அடைய முடியாது. வெற்றியை அடைபவர் தன்னை பணிவு நிறைந்தவராக ஒவ்வொரு விஷயத்திலும் தன்னைத்தானே குணத்தை கிரகிப்பவராக ஆக்குவார். பிரசித்து ஆவதற்காக லட்சியம் வைக்கிறீங்க மற்றும் தூரம் ஆவதற்காக முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா இதை சோதனை செய்யுங்க. சோதனை கூட மிகவும் நுணுக்கமானதாக இருக்கணும். மகாரதிக்கு ஏதாவது விஷயம் கடினம் அனுபவம் ஆகுது அப்படின்னா அவங்க மகாரதியே கிடையாது. மகாரதி தன்னுடைய சகயோகத்தினால் மற்றும் தந்தையின் சகயோகத்தினால் மற்றவர்களின் கடினங்களையும் சுலபமாக ஆக்கிடுவார். மகாரதிகளுடைய எண்ணத்துல கூட ஒரு பொழுதும் இது எப்படி, அப்படி ஏன் அப்படிங்கிற அந்த கேள்வி எழ முடியாது. எப்படி என்பதற்கு பதிலாக இப்படிங்கிற வார்த்தை வரும். ஏன்னா மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர், திரிகால தரிசியாக இருக்கிறாங்க இல்லையா? இந்த விஷயங்களை சோதனை செய்யுங்க. எப்படி செய்வேன், எப்படி ஆகும் என்ற இவை தனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் இருக்க வேண்டாம். இரண்டு ரூபங்களிலுமே கேள்வி முடிவடைந்து விடட்டும். அந்த மாதிரியானவர் தான் எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்த மற்றும் மலர்ந்த முகமுடையவராக இருக்கிறார். மகாரதியினுடைய லட்சணம் என்ன அப்படின்னு இப்பொழுது புரிஞ்சுக்கிட்டீங்களா? செய்வதில் ஒன்றும் குறை கிடையாது. எப்பொழுது ஒவ்வொருவருடைய நெருக்கத்தில் வராங்க அப்படின்னா தன்னை ஒருவர் இன்னொருவரை விட குறைந்தவர் என்று நினைக்கிறது கிடையாது.
நினைக்கிறதுல ஒவ்வொருவரும் தன்னை அதிகாரம் நிறைந்தவர் என்று நினைக்கிறாங்க. மேலும் தன்னுடைய உரிமையை வைத்து கொள்றாங்க. புரிந்து கொள்வதில் மற்றும் செய்வதில் இந்த இரண்டிலும் உரிமை உடையவராகுங்க. அப்பொழுதுதான் உலகின் இந்த ஈஸ்வரிய குடும்பத்தின் பாராட்டுதலுக்கு உரிமை உடையவராக ஆவீங்க. ஒவ்வொருவரும் தன்னுடைய ராஜ்யத்தின் பாராட்டுதலை உங்களுக்கு அவர்களே தருவாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் வேண்டும் என்று கேட்போராக ஆகாதீங்க, கொடுப்போராக ஆகுங்க. பெயர், புகழ், பாராட்டு, மதிப்பு ஆகியவை கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையை வைக்காதீங்க. கேட்டீங்க அப்படின்னா எப்படி இன்றைய நாட்களில் கேட்பவர்களுக்கு எந்த பிராப்தியும் செய்விப்பது இல்லை. மேலும் தூரத்திலிருந்தே அவங்கள விரட்டுறாங்க. இந்த விதமாக ராயலாக கேட்கக்கூடியவங்க அனைத்து ஆத்மாக்கள்கிட்ட இருந்து தானாகவே தூரமாக்கிடுறாங்க. அந்த மாதிரியானவங்க மகாரதி சீட்டில் செட் ஆகிறது கிடையாது. ஆகினால நீங்கள் அனைவரும் மகாரதிகளா? குதிரைப்படை மற்றும் காலாட்படையின் நேரம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஒவ்வொரு மகாரதிக்கு தன்னுடைய மகாரதி நிலையின் லட்சணத்தை எதிரில் வைத்துக்கொண்டே தன்னுள் நிரப்பணும். நல்லது. அந்த மாதிரி அனைத்து ஆசைகளை உள்ளடக்கக்கூடிய தந்தைக்கு சமமாக அனைத்து சக்திகளின் அதிகாரியாக இருக்கக்கூடிய, எப்பொழுதும் ஒருவரின் நினைவு ஒரே சீரான நிலையில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு பலம், ஒருவர் மேல் உள்ள நம்பிக்கை, எப்பொழுதும் ஒருமுகப்பட்ட ஏகாந்தவாசி உள்நோக்கு முகமுடைய மற்றும் பாப்தாதாவின் நம்பிக்கை நட்சத்திரங்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள். இரவு வணக்கம் மற்றும் நமஸ்காரம். பாபா வரதானம் கொடுக்குறாங்க. யதார்த்த விதி மூலமாக வீணானதை முடிவு கட்டி நம்பர் ஒன் பெறக்கூடிய பரமாத்ம சித்தி சொரூபமானவர் ஆகுக. யதார்த்த விதி மூலமாக வீணானதை முடிவு கட்டி நம்பர் ஒன் பெறக்கூடிய பரமாத்ம சித்தி சொரூபமானவர் ஆகுக. எப்படி வெளிச்சத்தினால இருள் தானாகவே மறைஞ்சிடுது, அதே மாதிரி நேரம், எண்ணம், சுவாசம் பயனுள்ளதாக ஆகிறதுனால வீணானவை தானாகவே முடிவடைஞ்சிருது. ஏன்னா பயனுள்ளதாக ஆக்குவதனுடைய அர்த்தம் சிரேஷ்ட காரியத்தில் ஈடுபடுத்துவது.
அப்படி உயர்ந்த காரியத்தில் ஈடுபடுத்துகிறவங்க வீணானதின் மேல் வெற்றி அடைந்து நம்பர் ஒன் பெற்றுடுறாங்க. அவர்களுக்கு வீணானதை நிறுத்துவதற்கான சித்தி பிராப்தி ஆகிறது. இதுதான் பரமாத்ம சித்தி. அந்த ரித்தி சித்தி செய்கிறவங்க அற்ப காலத்து அதிசயங்களை காண்பிக்கிறாங்க. ஆனால் நீங்களோ யதார்த்த விதி மூலமாக பரமாத்ம சித்தியை பிராப்தி செய்கிறீங்க. ஸ்லோகன்: அபகாரம் செய்பவர்களுக்கும் உபகாரம் செய்பவர்தான் ஞான சொரூப ஆத்மாவாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.